நம்ம மனசில் ஒன்று யோசிச்சுட்டோம்னா அதை கண்டிப்பாக நம்ம சாதிச்சிடணும். அதுக்கு வந்து அதுக்கான திறமை, கெப்பாசிட்டி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு ஒன்றே ஒன்று தான் வேணும், தன்னம்பிக்கைங்கிற ஒன்று மட்டும் நம்ம என்றைக்குமே இழந்துடவே கூடாது. நம்மளால முடியும். இரநூறு சீட் இருந்தாலும் இரநூறு சீட்லையும் அதில் எனக்கு ஒரு சீட் இருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும். நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எந்த ரூமில் இருக்கோமோ அந்த ரூமில் ஒரு பேப்பர் கட்டிங் எடுத்து நான் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு ஒரு வார்த்தையை எழுதி உங்கள் முன்னால் அதை பேஸ்ட் பண்ணி வச்சிடணும். நான் அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணேன். நம்ம எந்திக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு அந்த வார்த்தை ப கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம சப் இன்ஸ்பெக்டர், நம்ம சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு மைண்ட் அது பட பட நம்மளுக்கே ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்து ஆ நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படிங்கும்போது ஒரு வெறி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளே அது வந்து ஒரு மைண்ட் மோட்டிவேட்டர் மாதிரி தான். அந்த பேப்பர் கட்டிங் எடுத்து நம்ம வாலில் போஸ்ட் பண்ணி வைக்கணுங்கிறது ஈஸியாக நம்மளுக்கு வந்து ஒருத்தர் வந்து நீ வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆகும் அப்படின்னு ஒருத்தர் நம்ம வந்து மோட்டிவேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. அதனால ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஒர்க்கை பண்ணி முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிடுங்க. சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள புக்ஸ் டேம் வைஸாக கலெக்ட் பண்ணி அது தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக ஒரு ஷெடியூல் போடுங்க. ஷெடியூல் போட்டு அதுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பிங்க.